முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கடந்த ஒன்றாம் தேதி முதல் ரிப்பன் கட்டடம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இரவு பகல் பாராமல் அவர்களின் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அவர்களின் போராட்டத்திற்கு அதிமுக, தமிழக வெற்றி கழகம், பாஜக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். இதேபோல திரைப்பட நடிகர் நடிகைகளும் நேரில் சென்று ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். பதிமூன்றாவது நாளாக தூய்மை பணியாளர்களின் போராட்டம் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதனிடையே அனுமதிக்கப்படாத இடத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், போராட்டம் நடத்தும் இடத்தில் இருந்து தூய்மை பணியாளர்களை விரைவில் அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து தூய்மை பணியாளர்கள் தங்கள் போராட்டத்தை தொடர்ந்தால் நீதிமன்ற அவமதிப்புக்கு ஆளாக நேரிடும் என காவல்துறையும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்களுடன் அமைச்சர் சேகர் பாபு, அமைச்சர் K N Nehru, mayor Priya ஆகியோர் நேற்று எட்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தார்கள். எனினும் சில நிமிடங்கள் மட்டுமே நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை. பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய தூய்மை பணியாளர்கள் இனி முதலமைச்சர் தலைமையில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் தான் பங்கேற்போம் என்றும் தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் சென்னையில் பதிமூன்றாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்துள்ளார்கள். கோர்ட் உத்தரவை மீறி மாநகராட்சி அலுவலகம் அருகே போராட்டம் தொடர்ந்து நடத்தப்பட்டு வந்தது. இதனால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தூய்மை பணியாளர்களின் எட்நூறு பேர் வரை கைது செய்யப்பட்டு போலீஸ் வாகனங்களில் ஏற்றிக் கொண்டு செல்லப்பட்டார்கள். அப்போது சில பெண் பணியாளர்கள் மயக்கம் அடைந்தார்கள். அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். அவர்களுக்கு ஆதரவாக பல்வேறு அமைப்பினர் அந்த பகுதியில் குவிந்தார்கள். இந்நிலையில் தேசிய கொடி, கம்யூனிஸ்ட் கட்சி கொடிகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டம் தொடரலாம் என கோர்ட் கூறியிருந்தது. இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.